ஒரு பக்கம் சுண்டல் வச்சாச்சு, டீயும் போட்டாச்சு. டீ வந்து அடுப்பில் போட்டு வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம இந்த பூரணத்துக்கு வந்து தேங்காய் இதெல்லாம் துருவணும்ல, கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு, அதை வந்து இப்போ நான் பண்ண போகிறேன். அதை போய் செஞ்சு வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை இதெல்லாம் சீக்கிரம் செஞ்சிடலாம். பொங்கல் வைக்கணும், இப்போ வேலை இருக்குது. நீங்களும் பார்த்து பொறுமையாக பாருங்க வேலை. ஆமாம், நீங்கள் சேஃப்டியாக பார்க்கணும். குக்கரு இன்னைக்கு வீடியோ காமிக்கிறன்றனால எனக்கு வந்து தண்ணிலாம் ஒழுகாம இருக்கும். இல்லைன்னா தண்ணியா ஒழுகு போய் கிடக்கும். இங்கிட்டு இங்கிட்டுலாம் ஃபுல்லாக ஒழுகு போயிருக்கும். பரவாயில்ல, அதுக்கும் டீசெண்டாக நடக்கிறது தெரியுது வீடியோ பார்த்த உடனே. வெள்ளத்தை இடிக்க சொல்லியிருக்கேன் எங்கள் மாமாவை. வெள்ளம் இடித்து தரிட்டு இருக்காங்க. நான் அடுத்து போய் நானும் நான் போய் கோலம் போட்டு வரணும். கோலம் போட்டு வந்துட்டுட்டேன். நீ அடுத்து பொங்கல் வைக்கணும், நம்ம கொழுக்கட்டை பண்ணணும். நீ ஒன்று ஒன்றா பண்ணுவோம். ஏமா மாமா கொண்டக்கடலை அத்த அஞ்சு விசில் வச்சேங்க. அஞ்சு விசிலுக்கு மேலே வரைக்கும் வச்சுட்டேன், இன்னும் வேகமே இருக்கு. வாயில போட்டக்கூடாது, சாமிக்கு உள்ளது. வந்துருக்குல, இன்னொரு விசில் இருக்குமா? ஆ என்னதான் கொண்டக்கடலை கொடுத்தா தெரியல, அது அஞ்சு விசிலுக்கு மேலேயே வச்சுட்டேன். இது எங்கேயார ஆரம்பிச்சது, இதுலயே எனக்கு எவ்வளோ நேரம் ஆக்கிடுச்சு. அதில் பொங்கல் வச்சுருவோம். ம் பொங்கலை குக்கரில் வைக்கிற முதல் நானாத்தே இருக்கும். இந்த பொங்கல் சக்கரை பொங்கல் விநாயகருக்கு பிடிக்குதோ இல்லையா, என் பிள்ளைக்கு பிடிக்கும், எங்கள் பாப்பாவுக்கு பிடிக்கும். ஒரு டம்ளர் அரிசி போட்டுட்டு ஒரு கால் டம்ளர் பாசி பருப்பு போட்டுக்கிடுவோம். எங்கள் மாமா எந்திரிச்சிட்டாங்க சீக்கிரமாகவே. குசுமனோட எந்திரிக்க மாட்டாங்க. இன்னைக்கு சீக்கிரமா சாமி கும்பிடுன்றக்காண்டிதே வேகமாக எந்திரிச்சாங்க. அதே சொன்னேன், நீங்கள் வேகமாக எந்திரிச்சீங்கன்னா அது சீக்கிரம் சாமி கும்பிட முடியும், இல்லைன்னா அப்புறம் நீங்கள் கடைக்கு போகிற கடைக்கிட்டே அப்புறம் நான் கும்பிட முடியும் அப்படின்னு சொன்னா அதோட சரி எந்திரிச்சிட்டாரு சாரு. நைட்டே நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி நீங்கள் வே வேகமாக எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அவங்களும் வந்து எந்திரிச்சிட்டாங்க.
எதையோ பொக்கிஷமா வச்சிருக்காங்க. நீ கோலப்பொடியை பொக்கிஷமா வச்சிருக்கீங்க.
ஆமாடா தம்பி, கோலப்பொடிய வெளியில வச்சா பாப்பா வந்து எடுத்து போடுது. எடுத்து கலர் போடு கலர் போடுற வீடு ஃபுல்லா கொட்டி வைக்குது. அதான் கலர் கோலப்பொடி எப்ப வெளியில வச்சு அடுக்கி வச்சுட்டேன் நான். என்கிட்ட வந்து தேங்காய் திருவுறது இல்லை, அதனால வந்து நான் மிக்சியில வந்து தண்ணி ஊற்றாம அப்படியே வந்து ஊற்றிக்கிறேன். அப்படியே வந்து கொர கொரப்பா அரைச்சிக்கிடுவேன். எல்லாம் கலரா இருக்குல்ல, உங்க வெள்ளம்லாம் போட்டோம்னா அப்படியே நல்லா மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும், டார்க்கா இருக்கும். இது கலரா இல்லாம இருக்கும், நமக்கு அழகே தெரிய மாட்டேங்குது. இருக்குமா இருக்காதா அப்படின்ட்டு யோசிச்சு யோசிச்சு பண்ற மாதிரி இருக்கு. என் கேமராமேன் வந்து பேச மாட்டாரு. கேமராமேன் ரொம்ப அமைதியான டைப் ஆகும். அப்படிதானே மாமா? அப்படிதானே மாமா? ஆமா ஆமா. கேட்டுச்சா? ஏன்னா பக்கத்துல இருக்கிற எனக்கே கேட்காது இப்ப. உங்களுக்கு கேட்டுச்சான்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. எங்க கேமராமேன் பேசுனது. அரை கிலோவா போட்டிருக்கேன். கலர் இல்லாதனால போட்டேன் போடுங்க. இல்ல அரை கிலோல பாதி எடுத்ததே வச்சிருக்கேன். அந்த அதுல வச்சிருந்தேனே கொஞ்சம் அரை கிலோ போட்டிருப்பேன். என் மகன் இப்ப என்ன பண்ணேன்னா, நீங்க கோலத்தை மட்டும் போட்டுக்கோங்க, நான் இப்ப கலர் பிடிச்சிக்கிறேன்னு சொன்னாரு. இப்ப அவன் என்ன செய்யறான் பாப்போமா? என் கலர் போட்டுக்கிட்டு இருக்கிறத தம்பி என்னது காதுல ஹெட்செட் தர மாட்டிருக்கீங்களே? ஓ, இதுக்குதான் கலர் போடுறோம்னு சொன்னீங்களா? இதுக்குதான் கலர் போடுறோம்னு சொன்னியா? ஹெட்செட்லாம் மாட்டிக்கிட்டு. நீங்க வந்து கிறிஸ்மஸ் எல்லாத்தையும் வறுத்து வறுத்து போட்டோம்னா அடுத்து வேலை முடிஞ்சுச்சு. ஆஹ் வேலை முடிஞ்சுன்னா பொங்கல் வேலை முடிஞ்சுச்சு. பொங்கல் செய்யற வேலை முடிஞ்சுச்சு.
தேங்காய் வதக்கலாம். தேங்காவும் வதங்கிடுச்சு. இந்த வெல்லம் ஏலக்காய் போட்டு பொடிச்சு வச்சிருக்கேன்ல, அதை இதில் சேர்த்துக்கணும். ஹாய் தமிழ்.
நீ கொண்டே விட்டா எப்படி தெரியும்? கொண்ட
நான் கொண்டை தான் போட்டிருக்கேன். வேலையெல்லாம் முடிச்சிட்டு அப்புறமா தலை சீவணும். சொல்லுங்க, விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் சொல்லல சொல்லல.
போடு
போறோம்
போட்டாங்க போடுன்னு ஆ போடுதா.
போறா
இப்ப சத்தம் வச்சா எப்படி நம்ம கால் கேட்கும்?
எப்படி கேட்கும்? கேட்குமே.
அப்ப நான் வீடியோ ஆன் பண்ணி வச்சிருக்கேன்.
வீடியோ ஆன் பண்ணி தான் வச்சிருக்கேன். இதெல்லாம் நீ எடுத்து வைக்கணும்,
ம்
வேக வைக்கணும். என்னவா பாட்டு ஒரு ஆளுக்கு பாட்டு கேக்குதே.
நான் என்னென்ன மாதிரி இருந்திருக்கீங்க?
அவ்வளவுதான். எல்லாமே செஞ்சு முடிச்சேன். சாமி கும்பிட போறோம்.
ஆ
சாமி கும்பிட
போட்டாங்க. என்னம்மா பாத்திரம் குமிஞ்சு கிடக்கு? பாத்திரம் குமிஞ்சு கிடக்கு.
தேங்காய் ம் தேங்காய்.
விநாயகர் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அவருக்கு வந்து நம்ம பழங்கள், சுண்டல், அப்புறம் வந்து பால் கொழுக்கட்டை, பொங்கல், பூரண கொழுக்கட்டை, எள்ளு உருண்டை, பொரி எல்லாமே வச்சு நம்ம இன்னைக்கு படைச்சு சாமி கும்பிட்டாச்சு. தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு எல்லாமே படைச்சு இன்னைக்கு சாமி கும்பிட்டாச்சு. இதுல எதுவும் குறை இருந்தா நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கா? உப்புலாம், இனிப்பு உப்பு எல்லாம் கரெக்டா இருக்கா? நல்லா இருக்கா? மாமா நீங்க சொல்லுங்க, உண்மையா? அம்மா வீட்டுக்கு சாமி கும்பிட வந்தாச்சு. அடுத்து அம்மா வந்து சாமிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. வந்து அம்மா வீட்டுல வந்து அம்மா பொங்கல், ஆஹ் இது சுண்டல் வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து புடிக்கலக்கட்டை வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து பழங்கள் வச்சிருக்காங்க. அவ்வளவுதான். ஆப்பிள் எல்லாமே வச்சிருக்காங்க. விநாயகர் சதுர்த்தி தான் வேலைக்கு குட்டிக்கு முதல்ல இதான் முதல்ல விநாயகர் சாப்பிடுறது. நேற்று சாப்பிடுறது இருந்து அதே அதே எனக்கு குழம்பு வேணும் அப்படின்னு சொல்லுவீங்க. பத்து நேரம் இருக்கிற சாப்பிட மாட்டாங்க. சரிங்க.
சோறு முக்கியம் சாம்லே.
எங்க தாத்தா வந்து இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு தாத்தா இன்னைக்கு வந்திருக்காங்க. எங்களுக்கு சொல்லவே இல்லை தாத்தா வர்றோம்னு.
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் தாத்தா வந்தது.
இப்போ இங்கே ஒரு போடு போட்டுட்டு அப்புறம் மத்தியானம் கல்யாணத்துக்கு ஒரு போடு போடுவீங்களா? நான் வரலப்பா.
தாத்தா ஹாய் சொல்லுங்க தாத்தா. தாத்தா நல்லா இருக்கீங்களா கேளுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you. நாளைக்கு வேற விளாக்ல பார்க்கலாம். பாய்.